Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஏற்கனவே வரிசையாக எல்லா நட்சத்திரங்களையும் பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமாக இருந்து அது கும்பராசியாக இருந்தால், அந்த கும்பராசியில் பிறந்த, அவிட்டத்தில் பிறந்த கும்பராசியில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன பொருத்தம் இருக்குது, எந்தெந்த நட்சத்திரங்களை சேர்க்கலாம் அப்படின்னு விஷயத்தை பார்க்கலாம். அசுவினி நட்சத்திரம். இந்த அசுவினி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஜாதகத்துக்கு வந்து ஐந்து பொருத்தங்கள் வரும். அதற்கு அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம், மேசராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் என்பது ஆறு பொருத்தம் வரும், ஆறு பொருத்தம் வரும். மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம், இது ஏழு பொருத்தங்கள் வரும். உத்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் கன்னி ராசி, அதுக்கு அடுத்தபடியாக சிம்ம ராசி, ரெண்டுலையுமே வரும், எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம், ஆறு பொருத்தங்கள் வரும். அதற்கு அடுத்தபடியாக சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது துலாம் ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஏழு பொருத்தம் வரும், எடுத்துக்கலாம், ஏழு பொருத்தம் எடுத்துக்கலாம். மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், அது எட்டு பொருத்தங்கள் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மகரம் தனுசு ரெண்டுலையுமே வரும் உத்திராடம். அதனால் இதை வந்து ஏழு பொருத்தம் வருது, தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரம் கும்பராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஆறு பொருத்தங்கள் வரும். இதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள். சார், பொருத்தம் குறைவாக இருந்தால் அது வந்து சரியில்லையா அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. பொருத்தம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கா அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. இது பொருத்தம் குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ஜாதக பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்துக்கு பத்து பொருத்தமே கூட இருக்குது, ஜாதகத்தில் குழந்தை அமைப்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது இருவருடைய ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலும் புத்திரஸ்தானம், குழந்தை அமைப்பு எப்படி இருக்கிறது, இரண்டு பேருக்கும் திருமண அமைப்பில் ஏதாவது பிரிவினை வருமா, ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்களா, ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை இவங்களால் ஜெயிக்க முடியுமா, இவங்க வரும் காலங்களில் இவர்களுக்கு யோகமான திசைகள் எதுவும் வருதா, இல்லை கடுமையான திசைகள் ரெண்டு பேருக்கும் வந்துருதா? ஏன்னா கடுமையான திசைகள் வந்துருச்சு அப்படின்னு வச்சு, உதாரணத்துக்கு இப்போ லக்னத்தின் அடிப்படையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வந்துருச்சு வச்சுங்க. உதாரணத்துக்கு மீன லக்னமாக இருக்காங்க, சுக்கிர தசை வந்துருச்சு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி ஆயிடுறார், எட்டு குடையவனாக இருவார். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு வருஷம் இருபது வருஷமும் சுக்கிரனுடைய தசாபதி காலங்கள் பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவை தான் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம் தேவை. இல்லை ஆறு எட்டு குடையவன் திசையாக வந்துருச்சு ரெண்டு பேருக்குமே, லக்ன அடிப்படை ரீதியாக ஆறு எட்டு குடையவன் திசையாக வந்து விட்டது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி சுக்கிரன், அதே மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன், ஆணுடைய ஜாதகத்தில் வந்த குரு ஆறு எட்டாக இருக்காங்க, ரெண்டு பேருமே சேர்க்க முடியாது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பொது விதி. இந்த மாதிரி ஜாதகங்கள்ல இப்படி எடுக்கும்போது இந்த நட்சத்திரத்தை எடுக்கலான்ற பொது விதி இருந்தாலும் நம்ம பார்க்கும் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்தின் அடிப்படை ரீதியாக கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, கிரகங்கள் சரியான பலனை கொடுக்குமா, தசாபதி ரீதியாக எப்படி இருக்கிறது, குழந்தை அமைப்பு இருக்கிறதா, ரெண்டு பேருக்கும் திருமண அமைப்பில் ஏதாவது ரெண்டாவது திருமண அமைப்பை நோக்கி போகுமா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம அந்த ஜாதகத்தவே முடிவு பண்ணணும். நம்ம அதை விட்டுட்டு நம்மளே என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே வந்து இந்த செல்ஃபோனில் வரக்கூடிய அந்த கால்குலேஷனில் எடுத்துகிட்டு இந்த நட்சத்திரம் பொருந்தும் பொருந்தாது அப்படின்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. சில மேட்ரிமோனியில் கொடுக்கக்கூடிய ஜாதகங்களை கொடுக்கும்போது இது பத்து பொருத்தம் இருக்குது, ஏழு பொருத்தம் இருக்குது அப்படின்னு கொடுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து நாம் ஒரு ஜோதிடத்தை கொடுத்து கரெக்டாக ஒரு முடிவு எடுத்துக்கிறது தான் நல்லதே ஒழிய அதை நீங்களாம் எந்த ஒரு முடிவும் இதில் வந்து எடுக்கக்கூடாது. அதனால் முக்கியமாக வந்து இதில் ஜாதக பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஜாதக பொருத்தத்தை பார்த்த பிறகு எதாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க. அப்போ தான் திருமண பொருத்தத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியும். இதை மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.